ரஷ்யாவுக்கு ஏற்றுமதியாகும் பீகார் பூட்ஸ் ஏற்றுமதி 30 மடங்கு அதிகரிப்பு. சென்ற 2023-24 நிதியாண்டில் இந்தியாவின் சொந்த ராணுவ தளவாட உற்பத்தி ரூபாய் 1.27 லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சக அறிக்கை கூறியுள்ளது. இது 2014-15ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது 174% உற்பத்தி அதிகரிப்பை குறிப்பதாகவும் அமைச்சகம் கூறியுள்ளது. அதே சமயம் 2023-24 நிதியாண்டில் பாதுகாப்பு ஏற்றுமதி ரூபாய் 21,083 கோடியை எட்டியுள்ளது என்றும், இது ஒரு 10 ஆண்டில் 30 மடங்கு அதிகரித்துள்ளது என்றும், 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு நம் நாட்டில் தயாரிக்கப்பட்ட ராணுவ உபகரணங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன என்றும் ராணுவ அறிக்கை தெரிவிக்கிறது. 10 ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட இந்த புதிய சாதனை மோடி அரசு மேற்கொண்ட மேக் இன் இந்தியா எனப்படும் இந்தியாவில் தயாரிப்போம் என்கிற லட்சிய முயற்சியால் உந்தப்பட்டதாகும். இப்போது இந்தியா உலகளாவிய ராணுவ தளவாட உற்பத்தி மையமாக மாறும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. வரும் 2029ஆம் ஆண்டிற்குள் பாதுகாப்பு உற்பத்தியை ரூபாய் 3 லட்சம் கோடியாக அதிகரிக்க இலக்காக கொண்டுள்ளது. அதே சமயம் 2029ஆம் ஆண்டிற்குள் பாதுகாப்பு ஏற்றுமதியை ரூபாய் 50,000 கோடியாக உயர்த்துவதையும் இது நோக்கமாக கொண்டுள்ளது. 2013-14ஆம் ஆண்டில் நமது பாதுகாப்பு பட்ஜெட் ரூபாய் 2.53 லட்சம் கோடியாக இருந்தது. ஆனால் இப்போது பாதுகாப்புக்கான பட்ஜெட் 2025-26ஆம் ஆண்டில் ரூபாய் 6.81 லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது. அதாவது 10 ஆண்டுகளில் 3 மடங்கு ராணுவ பட்ஜெட் அதிகரித்துள்ளது. இது ராணுவ உள்கட்டமைப்பு வசதிகளை வலுப்படுத்துவதில் நமது அரசு தீவிரமாக கவனம் செலுத்துவதை எடுத்துக்காட்டுவதாக இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கை தெரிவிக்கிறது. தனுஷ் பீரங்கி துப்பாக்கி அமைப்பு, ஏடாக்ஸ் எனப்படும் மேம்படுத்தப்பட்ட இழுவை பீரங்கி துப்பாக்கி அமைப்பு, கனரக பீரங்கியான அர்ஜுன், இலகுரக போர் விமானமான தேஜாஸ் உட்பட மேம்பட்ட இலகுரக ஹெலிகாப்டர்கள், ஆகாஷ் ஏவுகணை அமைப்பு, அத்துடன் அழிப்பான்கள், உள்நாட்டு விமானம் தாங்கிகள், நீர்மூழ்கி கப்பல்கள், போர்க்கப்பல்கள் மற்றும் கடல் ரோந்து கப்பல்கள் போன்ற ராணுவ தளங்களின் வளர்ச்சியால் பாதுகாப்பு உற்பத்தியில் இப்போது வளர்ச்சி அதிகரித்துள்ளது. 65% பாதுகாப்பு உபகரணங்கள் இப்போது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படுகின்றன என்பதை நமது பாதுகாப்புத் துறையின் அறிக்கை எடுத்துக்காட்டுகிறது. முன்பு 65 முதல் 70% உபகரணங்களை நாம் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்ய வேண்டியிருந்தது. இந்தியாவின் வலுவான பாதுகாப்பு தொழில்துறை தளத்தில் 430க்கும் மேற்பட்ட உரிமம் பெற்ற 16 DPSU நிறுவனங்கள் மற்றும் தோராயமாக 16,000 நடுநிலை உற்பத்தி நிறுவனங்கள் பங்கெடுத்துள்ளன. பாதுகாப்பு உற்பத்தியில் தனியார் துறை இப்போது 21% பங்களிக்கிறது. இந்தியாவின் பாதுகாப்பு ஏற்றுமதிகள் ஆண்டுக்கு ஆண்டு 32.5% அதிகரித்து 2022-23 நிதியாண்டில் ரூபாய் 15,920 கோடியிலிருந்து 2023-24 நிதியாண்டில் 21,083 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. இந்தியாவின் பல்வேறு ஏற்றுமதி பிரிவுகளில் குண்டு துளைக்காத ஜாக்கெட்டுகள், DO-228 எனப்படும் டார்னியர் விமானங்கள், சேட்டக் ஹெலிகாப்டர்கள், வேகமான இடைமறிப்பு படகுகள் மற்றும் இலகுரக டார்பிடோக்கள் ஆகியவை அடங்கும். குறிப்பாக பீகாரில் தயாரிக்கப்பட்ட பூட்ஸ் இப்போது ரஷ்ய ராணுவத்தின் முக்கிய ஒரு பகுதியாகும். ரஷ்ய ராணுவ வீரர்களின் இந்திய பூட்ஸ்களை பனிக்காலம், மழைக்காலம், கோடைக்காலம் என எல்லா பருவ காலங்களுக்கும் பொருத்தமான பூட்ஸ் என தெரிவிக்கின்றனர். இந்தியா இப்போது 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு பலவிதமான பாதுகாப்பு உபகரணங்களை ஏற்றுமதி செய்கிறது. 2023-24ஆம் ஆண்டில் அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் ஆர்மீனியா ஆகிய நாடுகள் சிறந்த வாங்கும் நாடுகளாக திகழ்கின்றன. 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஐடெக்ஸ் என்கிற சிறப்பு பாதுகாப்புக்கான கண்டுபிடிப்புகள் மூலம் புதுமைக்கான ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பை பாதுகாப்பு அமைச்சகம் வளர்த்து வருகிறது. புதுமையான தொழில்நுட்பங்களை உருவாக்குவதற்காக ஐடெக்ஸ் ரூபாய் 1.5 கோடி வரை மானியங்களை வழங்கியுள்ளது. பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் தன்னம்பிக்கையை மேலும் மேம்படுத்த ஐடெக்ஸுக்கு ரூபாய் 449.62 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாக எப்போதுமில்லா மகிழ்ச்சியுடன் நமது ராணுவம் தனது அறிக்கையில் கூறியுள்ளது.